உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் மற்றும் உயர்கல்வித்துறை செயலாளர் சுனில் பாலிவால் தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகின்றனர்.
இங்கே காலி பணியிடங்கள் அதிகமாக ஏற்படும் என்ற காரணத்திற்காக நாம் அன்றைக்கு நம்மளுடைய கலந்தாய்வு தொடங்கும் நாளை தள்ளி வைத்தோம்.
அதன் நேரலையை பார்க்கலாம்.
தொடர்ந்து நம்முடைய கலந்தாய்வை பொறுத்தவரை நாம் பார்த்தோம் என்றால் நமக்கு விண்ணப்பம் வரப்பட்டது 1,41,077 நபர்கள். அதை நடத்துவதற்கு முன்பு இருந்த காலங்கள் போல நடைமுறைப்படுத்தினோம் என்றால் கிட்டத்தட்ட 35 நாட்கள் நமக்கு தேவைப்பட்டது. அதன் அடிப்படையிலே வரக்கூடிய ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்றைக்கு நம் கல்லூரியை தொடங்கக்கூடிய சூழ்நிலை, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, அதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் நம்முடைய நீட் தேர்வு வராத நீட் தேர்வுடைய ரிசல்ட் வராத காரணத்தினால் காலதாமதம் படுத்தினோம். இன்றைக்கும் நீட் தேர்வு வந்த பிறகு அவர்கள் நீதிமன்றம் சென்றிருக்கின்ற காரணத்தினால் நம்மளுடைய கலந்தாய்வானது குறுகிய காலத்தில் முடிக்க இயலாது என்பதற்காக நாம் வரக்கூடிய 17/7/2017 அன்றைக்கு வொகேஷனல் குரூப் தொழிற்கல்வி பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கான கலந்தாய்வை தொடங்குகிறோம். அப்படி தொடங்குகின்ற பட்சத்திலே 17/7/2017 திங்கட்கிழமை மற்றும் 18/7/2017 செவ்வாய்க்கிழமை ஆகிய 2 நாட்களுக்கு தொழிற்கல்வி பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கான கலந்தாய்வை நாம் மேற்கொள்கின்றோம். அன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக 19/7/2017 மாற்றுத்திறனாளிகளுக்கான கலந்தாய்வை 19/7/2017 அன்றைக்கு நடத்துகிறோம். அதற்கு அடுத்து 19/7/2017 மற்றும் 20/7/2017 ஆகிய 2 நாட்களிலே விளையாட்டு வீரர்களுடைய பிரிவு விண்ணப்பதாரர்களுடைய சான்றிதழை சரிபார்க்கும் நாள். அந்த 2 நாட்களும் ஸ்போர்ட்ஸ் கோட்டா, அந்த கோட்டாவுக்கு உண்டான வீரர்களுடைய சான்றிதழை சரிபார்க்கின்றோம். அவர்களுக்கு கவுன்சிலிங், விளையாட்டு பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கான கலந்தாய்வு 21/7/2017 அன்றைக்கு நடத்துகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக பொதுப்பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கான கலந்தாய்வானது 23/7/2017 அன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக பொதுப்பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கான கலந்தாய்வு முடியும் நாள் 11/8/2017. ஆக 23/7/2017 அன்றைக்கு நம்முடைய பொறியியல் கல்லூரி மாணாக்கர்களுக்கு பொதுப்பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கான கலந்தாய்வு தொடங்கப்பட்டு 11/8/2017 அன்றைக்கு முடிகிற நிலையிலே அதை உருவாக்கியிருக்கிறோம். அதற்கு அடுத்த கட்டமாக துணை கலந்தாய்விற்கான விண்ணப்ப பதிவு செய்ய வேண்டிய நாள் 16/8/2017. துணை கலந்தாய்விற்கான விண்ணப்பம் பதிவு செய்ய வேண்டிய நாள் 16/8/2017.
துணை கலந்தாய்வு 17/8/2017 அன்றைக்கு அது தொடங்குகிறது. அதற்கு அடுத்த கட்டமாக SCA to SC கலந்தாய்வு, SCA பிரிவிலிருந்து மாணவர்கள் சேர்க்கை இல்லை என்றால் அது SCA கலந்தாய்வு 18/8/2017 அன்றைக்கு நடத்தப்படுகிறது. ஆக இந்த கணக்கின்படி நாம் கலந்தாய்வு நடத்துவதற்காக பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்காக முடிவு செய்யப்பட்டு இன்றைக்கு அறிவிக்கப்பட்டதில் எந்த மாற்றமும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட தேதியில் அதற்குண்டான கலந்தாய்வானது தொடர்ந்து நடைபெறும் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்க்கின்ற மாணாக்கர்கள் அத்தனை பேருமே இதை முறையாக தங்களுடைய வரிசை பட்டியலின்படி எந்தெந்த நாட்களில் வருகிறதோ அதை நீங்கள் பயன்படுத்தி முழுமையாக வந்து கலந்தாய்வில் கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையான கல்லூரிகளை அங்கே தரவரிசை பட்டியலில் வரக்கூடிய கல்லூரிகளை நீங்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும் என்று மாணாக்கர்கள் அத்தனை பேருமே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இப்போ மருத்துவ கவுன்சிலிங்னால விடுபடக்கூடிய அந்த இடங்களை எப்படி நிரப்புறது?
மருத்துவக் கல்லூரி இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி பிரச்சனை முடிஞ்ச பின்னால் அந்த நம்முடைய கவுன்சிலிங்கில் எடுத்த மாணாக்கர்கள் அங்கே சென்று விட்டார்கள் என்றால் அந்த காலி இடத்தை நிரப்பதற்குண்டான சாத்தியக்கூறு இப்பொழுது இல்லை. அதனால்தான் நாம் காலதாமதம் பண்ணோம். அந்த ஒரு இடத்தை கூட வீணடிக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக தான் நல்ல கல்லூரியிலே இருக்கின்ற மாணவர்கள் மருத்துவ பிரிவுக்கு சென்று விட்டால் அந்த இடம் வீணாக போகக்கூடாதுன்றதுக்கு தான் நம்ம காலத்தாழ்த்தி இன்றைக்கு தொடங்க இருந்தோம். அதையும் இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது நமக்கு அந்த சூழ்நிலையில் வரும் எதிர்காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்கு தான் இப்போவே ஒரு முடிவு எடுத்திருக்கோம். தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை ஒற்றைசாளர் கலந்தாய்வு முறையிலே 1997ஆம் ஆண்டு முதல் தமிழக அரசால் நடத்தப்படுகிறது. கடந்த 2015ஆம் ஆண்டு வரை விண்ணப்ப படிவங்கள் 60 மையங்களில் விநியோகிக்கப்பட்டு பொறியியல் சேர்க்கை நடைபெற்றது. கடந்த ஆண்டு 2016 முதல் இணையவழி மூலம் விண்ணப்பம் பெறப்பட்டு கலந்தாய்வு நடைபெறுகிறது. கடந்த ஆண்டு 2016 முதல் இணையவழி மூலம் விண்ணப்பம் பெறப்பட்டு கலந்தாய்வு நடைபெறுகிறது. இந்த பிரச்சனைக்கு எதிர்வரக்கூடிய காலங்களிலே இது போன்ற பிரச்சனை காலி இடங்கள் நல்ல கல்லூரியில் இருக்கக்கூடாது என்பதற்காக மாணாக்கர்களுடைய சேர்க்கை அந்த வரிசைப்படி உயர வேண்டும் என்பதற்காக தமிழக மாணவர்களின் நலன் கருதி அடுத்த கல்வியாண்டு முதல் 2018-2019ஆம் ஆண்டு தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கைக்கான கலந்தாய்வு இணைய வழி மூலம் நடத்த அரசு முடிவெடுத்துள்ளது. அதற்கான அனைத்து தொழில்நுட்ப ஏற்பாடுகளும் அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆகவே மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு இன்றைக்கு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கின்ற காரணத்தினால் இது போன்ற அந்த மாணாக்கர்களுடைய சேர்க்கைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இணையதளத்து மூலமாக அவர்கள் பதிவு செய்து கொள்ளலாம். சென்னைக்கு வர வேண்டிய அவசியமில்லை. அதன் மூலமாக தேர்வு செய்து கல்லூரியை தேர்வு செய்து எடுத்துக்கொள்ளலாம். இதுபோல நம்முடைய பொறியியல் கல்லூரியை தேர்வு செய்து சேர்க்கை இடத்துக்கு சென்றவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு சென்று விட்டாலும் அந்த இடத்திற்கு அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கின்றவர்கள் அது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அதனால தான் இந்த வருஷமே முடிவெடுத்து அடுத்த வருஷத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக மாண்புமிகு அம்மாவுடைய அரசு தொடர்ந்து இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே உயர்கல்வி பெறுகின்றவர்களுக்கு அனைத்து வசதியும் செய்து கொடுக்கின்ற வகையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த முடிவை மேற்கொண்டு அத்தனை அரசு துறையை சார்ந்த அலுவலர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து கலந்து முடிவெடுத்து வரக்கூடிய கல்வியாண்டிலே இது போன்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்றைக்கே முடிவெடுத்து அதற்குண்டான ஆயத்த பணிகளை இப்பொழுதே தொடங்கி வர ஆண்டு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இணையவழி மூலமாக நடத்த முடிவெடுத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் மூலம் மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான பாடப்பிரிவு மற்றும் கல்லூரி ஆகியவை அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்தே அலைச்சலும் செலவினமும் இன்றி தெரிவு செய்து கொள்ளலாம். மேலும் மருத்துவம், விவசாயம் அல்லது வேறு பட்டப்படிப்பிற்கு மாணவர்கள் மாறும்போது அதனால் எழும் காலியிடங்களை மறு கலந்தாய்வு மூலம் தெரிவு செய்ய இயலும். இந்த இணைய வழி கலந்தாய்வு முறை மிகவும் வெளிப்படைத்தன்மை கொண்டது என்பதை இந்த நேரத்தில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ மெடிக்கல் கவுன்சிலிங் வேகன்சி வரும்போது அதை நீங்கள் முன்னாடி ப்ரையாரிட்டி கொடுத்து அது அந்த சீட் முன்னாடி போயிருங்கிறீங்க.
இது இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஸ்டேட் சார்.
அதுக்கு வந்து ஏஐசிடிஇ வந்து அப்ரூவல் இருக்கு.
ஏற்கனவே இருக்குது, பல இடத்துல இருக்குது.
ஏன்னா கட் ஆஃப் வந்து டிஃப்ரென்ஸ் வரும்.
கட் ஆஃப் டிஃப்ரெண்ட் வராது, அது ஆட்டோமேட்டிக்காக யார் இது வருதோ அந்த இடம் அந்த அவங்க வந்துடுவாங்க. அப்படியே
சார், அப்ப நீங்க இப்போ பண்றீங்க இல்லையா?
சார்,
இப்போ ஒரு சிஸ்டம் வச்சிருக்கீங்க, random number generation, date of birth, அதெல்லாம் இது எல்லாமே அதுல இன்கார்பரேட் ஆகுமா?
அது எல்லாத்தையுமே பண்ணி தான் நம்ம அதை பண்ணுறோம்.
ஏற்கனவே சில ஸ்டேட்ஸ் பண்ணுறாங்களா சார்?
ஏற்கனவே பண்ணுறாங்க, சில ஸ்டேட்ஸ் பண்ணுறாங்க.
அதாவது ஜேஇஇ மெத்தடில் நீங்கள் பண்ண போகிறீங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஜேஇஇயோட இவங்க ஐஐடி கவுன்சிலிங் மாதிரியான மெத்தட் இல்லையா?
ஆமாம், same JEE counselling method.
Same JEE.
நம்ம கம்ப்யூட்டர்லேயே ஆப்ட் பண்ணலாம். ஒருத்தர் கோர்ஸ்க்கு வரலன்னா அப்படியே காலி ஆகும். அப்புறம் ஃபுல் மாதிரி காலி இடங்கள் எடுத்துகிட்டு அப்படியே செகண்ட் ரவுண்ட் கண்டக்ட் பண்ணுவோம். இல்லை ஃபுல் கம்ப்யூட்டரில் தான், யாரும் வர்றதுக்கு அவசியம் இல்லை. ஸோ அப்படியே மெரிட்டில் அங்கங்கே போயிட்டு அட்ஜஸ்ட் ஆகிடுவாங்க.
சார், இப்போ ஆன்லைனில் அப்ளிகேஷன் அப்லோட் பண்ணுறதுக்கே அங்கே கிராமப்புற மாணவர்கள்லாம் ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ இப்போ கலந்தாய்வு அடுத்த ஆண்டு வந்து ஃபுல்லாக நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறப்ப அது எந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்?
அரசு சார்பில் உதவி மையம் எதுவும்?
ஜேஇ மாதிரி உதவி மையம் வைக்கிறதுக்கான பிளான்.